தமிழ் பேசும் தாய உறவுகளுக்கும் வணக்கம். தாயக நிதர்சனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை முருகா தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் செய்கிற சப்ஸ்கிரைப் ஒன்றும் எங்களுக்கு இன்னும் பல வீடியோக்களை போடுவதற்கான உந்து சக்தி அமையும். அதோடு இதுவரை காலமும் இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தருகின்ற நெஞ்சங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிப்பதோடு, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் அந்த விஷயத்தையும் கவனத்தில் எடுத்து எங்களுடைய வளர்ச்சியை உங்களுடைய அபிப்பிராயத்தோடு முன்கொண்டு செல்லலாம் என நம்புகின்றோம். இந்த உங்களுக்கு தெரியும், அம்பாறை மாவட்டத்தில் பொத்துவில் அறுகம்பை என்ற இடத்துல அந்த சின்ன உள்ள பெரிய உள்ள என்ற பகுதிகளில் அந்த யூதர்கள் இப்போ மிக நீண்ட காலமாக அங்கே நிரந்தரமாக வந்து தங்கி அவர்களுடைய அந்த வழிபாட்டு தலங்களை அமைத்து அவர்கள் சொந்தமாக காணிகளை வாங்கி அங்கே வியாபாரங்களை செய்வது மட்டுமில்லாமல் கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு உள்ள அங்கே உள்ள பூர்வீக நில சொந்தக்காரராகிய அவர்களுக்கு மீது அவர்களுடைய வியாபார முரண்பாடின் காரணமாக அந்த அவர்களுக்கு அங்கிருந்து வந்திருக்கிற அந்த யூதர்கள் ஒரு வன்முறை பிரயோகத்தை செய்து, அதாவது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அது ஒரு பெரிய விடயமாக கதைக்கப்பட்ட விஷயம் நாங்கள் அறிஞ்சிருக்கோம். இப்போ இந்த விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே யாருமே எங்கேயுமே கதைக்கிறதாக தெரியவில்லை. இதில் முக்கியமாக தமிழ் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற தமிழ் தமிழ் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல்வாதிகளும் இந்த விடயத்தை ஒரு பேசு பொருளாக்கி பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக இந்த விடயங்களை பற்றி கதைக்க வேண்டும். அத்தோடு ஜனநாயக வழிக்கு உட்பட்டு நாங்கள் தமிழர்களும் முஸ்லீம்களும் இணைந்து இந்த அருகம்பையில் இருக்கிற யூதர்களின் இந்த நிரந்தர குடியிருப்புக்கு அல்ல அங்கே அவர்கள் நிரந்தரமாக காணி வாங்கி அவர்கள் வசிக்கின்ற அந்த விஷயத்துக்கு எதிராக நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை நடத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், யூதர்கள் உங்களுக்கு பாலஸ்தீனத்தின் வரலாற்றை பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் முதலும் முதலும் எங்களோட இந்த சேனலில் பல விடயங்களை இது தொடர்பாக நான் கதைச்சிருக்கிறேன். யூதர்கள் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் இந்த மத்திய கிழக்கில் இருந்து வெளியேறி போனவர்கள். வெளியேறி போன யூதர்கள் இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு யூதர்கள் வந்து மத்திய கிழக்கில், அதுவும் பாலஸ்தீனத்தில் அவர்கள் இதே மாதிரியே நிலத்தை வாங்கி வியாபார விஷயங்களை கவனித்து அவர்களுடைய தொழுகை வழிபாட்டு அமைவிடங்களை அமைச்சு அங்கே அவர்கள் இருந்து இருந்து பிறகு அவர்கள் அந்த நிலத்துக்கு உரிமை கொண்டாடி இப்போது அந்த நிலத்தின் ஒரு இன்னொரு தரப்பான அந்த பாலஸ்தீனர்களை மிக மோசமாக தாக்கி அவர்களுக்கு பாரிய இன அழிப்புக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை இந்த சர்வதேசம் கண்டுகொள்ளவில்லை. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு உலக போலீஸ்காரனாக இருக்கின்ற அமெரிக்காவுக்கு ஜூதர் என்ற இந்த இஸ்ரேல் என்ற நாடு அவருடைய ஒரு அவர்கள் நினைக்கிறத இன்னொரு விதமாக செய்து கொடுக்கின்ற ஒரு பிள்ளை தான் இஸ்ரேல், இஸ்ரேலில் உள்ள பால ஜூதர்கள். அவை அமெரிக்கான்ற ஒரு செல்ல பிள்ளை தான் ஜூதர்களும் இஸ்ரேலும். அவை இஸ்ரேலும் அமெரிக்காவும் அமெரி இஸ்ரேலும் ஜூதர்களும் அமெரிக்காண்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு அடிதடி கா அடிதடி விடயங்களுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு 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 பிரதிநிதி தான் இந்த இஸ்ரேலில் உள்ள ஜூதர்கள். அவை அவர்கள் தான் இப்போ இந்த மத்திய கிழக்குல உள்ள அருகம்பையில் வந்து நிலத்தை வாங்கி அவர்கள் நிரந்தரமாக அங்கே வியாபார தலங்களை அமைத்து வழிபாட்டு தலங்களை அமைத்து சாதாரணமாக வாழ்கின்ற கப்பால் அங்கே வாழ்கிற தமிழ் முஸ்லீம் மக்களோடு முரண்பாட்டு நிலையை தோற்றுவித்து அவர்களோடு அவர்களுக்கு அவர்கள் மீது தாக்கல் நடத்துகிற அளவுக்கு அந்த விடயங்கள் கையாளப்படுற அளவுக்கு வந்துட்டது. ஆனால் இதை இந்த அரசாங்கம் பெருசாக கண்டுகொள்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. அரசாங்கம் அதை ஒரு பெரிய பேசு பொருளாகவே இல்லை. இந்த இந்த நாட்டில் உள்ளவன் தனக்கு ஒரு சமஷ்டி முறையிலான ஆட்சியோ அல்லது தன் தாயகத்தில் தான் ஆளணும் என்று விரும்பிக்கல, அதற்கு இடம் கொடுக்காத இந்த நாட்டு ஆட்சியாளர்களும் அந்த சட்டத்திட்டங்களும் சீனாக்காரனுக்கும் இஸ்ரேல்காரனுக்கும் இங்கே தார்மீ தாராளமாக அவர்கள் நிலத்தை வாங்கி இப்போ அவர்களுக்கு ஒரு பிரத்யேகமான சட்டங்களை அமைச்சு அவர்கள் த தங்கள் தாங்கள் நினச்சபடி ஒரு அடிதடி முறையில் இங்கே வாழ்கிற மக்களுக்கு சண்டித்தனம் செய்து வாழ்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் ஒரு பாரிய ஒரு விட்டு கொடுப்ப இந்த சீனர்களுக்கும் இங்கே இருக்கின்ற இந்த இஸ்ரேலியர்களுக்கும் இடம் விட்டு கொடுக்குது. அவை இந்த விஷயம் வந்து காலப்போக்கில் இதால் பாதிக்கப்பட போகிறாக்கள் யாருன்னு சொன்னால் ஒன்று முஸ்லீம்கள், ரெண்டு தமிழர்கள். இரண்டு சொன்னால் அம்பாறையை பொறுத்தவரையில் அங்கே தமிழர்கள் முஸ்லீம்கள் நிறைந்து வாழ்கிற ஒரு மாவட்டம். ஆகவே அந்த மாவட்டத்தில் இந்த யூதர்கள இந்த இலங்கையில் எத்தனையோ பெரிய இடங்கள் இருக்கின்ற போது இந்த அம்பாறையில் வந்து அவர்கள் நிலம் வாங்கி அங்கே நிரந்தரமாக குடியிருப்பு அமைச்சு கொள்கிற அந்த விஷயம் எங்களுக்கு பலத்த சந்தேகத்தை உண்டு பண்ணுது. என்னென்னு சொன்னால், இவர்கள் ஏன் இந்த பாதிக்கப்பட்ட ஏற்கனவே போரால மிக முக மோசமாக பாதிக்கப்பட்ட தமிழர்களும் முஸ்லீம்கள் இடத்துல வந்து இவர்கள் இந்த இந்த குடியிருப்புகளை அமைப்பதற்கான தேவை இருக்குன்னு சொல்லி அவர்கள் அமைக்கிறேன்னு சொன்னால் கண்டியிலையோ நுவரேலியாவிலேயோ அல்லது ஏனைய ஒரு சிங்கள புத்தளமோ அல்லது அனுராதபுரமோ இன்னும் பல இடங்கள் இருக்கிற இடத்துல போய் அவர்கள் வாழலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவர்கள் இந்த அம்பாறையில் உள்ள இந்த ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் பிரதேசமான அர்கம்பி என்ற இடத்தை அவர்கள் டூரிஸ்ட் என்ற முறையில் அங்கே வருகை தந்து, ஆனால் அங்கே அவர்கள் நிரந்தரமாக தாங்கள் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்கின்ற போது அரசாங்கமும் அதை ஏதோ விட்டு கொடுத்து கொண்டு அதை கண்டும் காணாமலும் கண்டும் காணாதமாக இருக்கிறது. அவை இந்த விஷயம் வந்து எங்கள் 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 எங்களுடைய பார்வையில் மிக சந்தேகிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஏற்கனவே வச்சோம், இஸ்ரேலியர்கள் அவர்கள் ஒரு ஒரு பலம் வாய்ந்த ஒரு புலனாய்வு கட்டமைப்பு, ஒரு இராணுவ கட்டமைப்பு, அமெரிக்காண்ட பின்னணியோட பெரிய பொருளாதார வல்லமை பொருந்தியவர்களாகவும் இருப்பு இருக்கிறதுனால அவர்கள் ஒரு கட்டம் வரையும் இங்கே ஒரு தங்களுக்கு தேவையான ஒரு தங்களை ஸ்திரப்படுத்தி கொண்டு பிறகு அவர்கள் ஒரு இராணுவ ரீதியான அல்லது புலனாய்வு ரீதியான விடயங்களை இறுக்கமாக கையாளுற போது நாங்கள் இதன் இதனால் மிக மோசமாக பாதிக்கப்படுவோம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இதுதான் இஸ்ரேல் பாலஸ்தீனம் நடந்தது. இதுதான் இந்த இஸ்ரேல் உருவாகிறதுக்கு பாலஸ்தீனத்தில் இதே விஷயங்களை கையாண்டு தான் இஸ்ரே பாலஸ்தீனம் என்ற ஒரு நாட்டில் இஸ்ரேல் உருவானது. அவை இதே விஷயத்தை தான் அவர்கள் இங்கேயும் கையாளுவார். ஆனால் இது தொடர்பாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களோ முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களோ இந்த விடயம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் பெரிதாக கதைப்பதாக நாங்கள் அறியவும் இல்லை, செய்திகளில் அப்படி வரவும் இல்லை. ஆகவே இந்த விஷயம் தொடர்பாக இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிக ஒரு பேசுபொருளாகி பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக கதைச்சு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காணும். ஏனென்றால் சும்மா அவர்கள் டூரிஸ்டாக வந்தால் டூரிஸ்டாக வந்துட்டு போகணும், அல்லது ஒரு வியாபாரம் செய்கிற நோக்கத்தோடு வந்து ஒரு வியாபாரம் வந்து செய்துட்டு போகணும். ஆனால் வியாபாரம் என்றதுக்கு அப்பால் அவர்கள் சொந்தமாக நிலங்களை வாங்கி நிரந்தரமாக குடியிருப்புகளை அமைச்சு வாழ்றதுன்றது கிட்டத்தட்ட அவர்கள் இங்கே வருகின்றவர்கள் எல்லாம் ஒரு இராணுவ இராணுவம் சார்ந்தவர்கள் தான் இங்கே வருவார்கள். உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலியர்களில் எல்லோருக்குமே கட்டாய இராணுவ பயிற்சி இருக்குது. அவை அவர்கள் யார் வந்தாலும் அவர்கள் இராணுவ ரீதியான ஒரு பின்புலத்தோடும் பார்வையோடும் தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அவை அந்த அந்த விஷயத்தை எங்களுடைய தமிழ் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்வர்ற காலங்களில் ஒரு பேசு பொருளாக்கி பாராளுமன்றத்தில் மிக காரசாரமாக அந்த விடயத்தை விவாதித்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி காண வழிக்கிறோனும். அது அதுன்ற ஒரு கட்டமாக இந்த இடங்களில் நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியான மக்களை திரட்டி ஒரு போராட்டங்களையும் நாங்கள் செய்யணும். ஆகவே எங்களுடைய நாடு ஒரு உல்லாச பயணிகளாக உல்லா உல்லாச பயணிகளை க வருகையை ஈர்த்து பொருளாதாரத்தை ஈட்டிக்கொள்வதுன்றதுக்காக வெறும் பொருளாதாரத்துக்காக நாளைக்கு எங்களுக்கு ஒரு எங்களுடைய எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் வர்ற அளவுக்கோ எங்களுடைய நிலங்களை நாங்கள் இழக்கிற அளவுக்கோ ஆனால் அந்த விடயங்களை நாங்கள் அனுமதிக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் ஒரு நாட்டில் இவ்வாறான செயல்பாடுகளை செய்கின்ற போது அந்த நாட்டு அரசாங்கம் அனுமதிக்காது. ஆனால் ஏனோ தமிழ் மக்களின் அல்ல தமிழ் முஸ்லீம் மக்களின் தமிழ் பேசும் மக்களின் அந்த தாயக நிலப்பரப்பில் இவ்வாறான ஒரு செயல் நடக்கின்ற போது அதை ஒரு வெறும் உல்லாச பயணிகளாக அவர்கள் வருகின்றார்கள் என்ற விஷயத்தை க கருத்தில் கொண்டு அவர்களுக்கு பல விஷயங்களை அரசாங்கம் விட்டு கொடுத்து கொண்டு போவது இது நாளைக்கு தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு இடையில் ஒரு பாரிய பின்னடைவை கொண்டார். எனவே இந்த விஷயத்தில் நாங்கள் மிகவும் தெளிவாக இப்போதிருந்தே கவனத்தில் எடுத்து அதுக்காக செய்ய வேண்டிய பட வேண்டிய விடயங்களை பல்வேறு வழிமுறைகளில் நாங்கள் தமிழ் முஸ்லீம் சமூகமாக ஒற்றுமையோடு அந்த விஷயங்களை நாங்கள் கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு க கற்றுக்கொண்டு நாங்கள் செயல்பட வேண்டும். எனவே இந்த விஷயங்களை நாங்கள் எதிர்வர்ற காலங்களில் தொடர்ச்சியாக எந்தவித எந்தவித சோர்வுமின்றி முன்னெடுக்க வேண்டும். அவ்வாறு முன்னெடுத்தால்தான் நாங்கள் நீண்ட கால போக்கில் இந்த விஷயத்தை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வாறு நாங்கள் தவறுவோமாக இருந்தால் குறிப்பிட்ட சில ஒரு அஞ்சு பத்து வருஷத்தில் நாங்கள் மிக மோசமான பின்னடைவுகளை சந்திப்போம். ஏனென்று சொன்னால் அதுதான் இஸ்ரேலில் நடந்தது, ஏன்னா பாலஸ்தீனத்தில் நடந்திருக்கு. அது எங்களுக்கு ஒரு சிறந்த வரலாறு. அவை அந்த வரலாற்றை இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலஸ்தீன முஸ்லீம்களை தான் இந்த யூதர்கள் அடித்து கொள்கிறார்கள். அவர்களுடைய பணபலமும் அவர்களோட இராணுவ பலமும் புலனாய்வு பலமும் அந்த யூதர்களை யூதர்கள் இஸ்ரே பாலஸ்தீனர்களை துடிக்க துடிக்க கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபது பேர் முப்பது பேர் ஐம்பது பேர் என்று சொல்லி நாளுக்கு நாள் குழந்தைகள், பெண்கள், வயோதிபர்கள் என்று அங்கே கொண்டு கொண்டு இருக்கிறார். அதை அதை இந்த ஐக்கிய நாடுகள் சபை பார்த்து கொண்டிருக்கு. அவை இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சாதாரண விஷயமாக கடந்து போக முடியாது. அங்கே நடக்கிறது இங்கே நடக்கிறதுக்கு பெரும் பெரிய காலம் எடுக்க போகிறே இல்லை. ஆகவே இந்த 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 விஷயம் மிகவும் முக்கியமான விடயம். ஆகவே தமிழ் முஸ்லிம் மக்கள் இந்த விஷயத்தில் மிகவும் கவனம் எடுக்க வேண்டும். இது ஒரு பெரிய விடயமாக தொடர்ச்சியாக அதை ஒரு கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத அளவுக்கு இப்பயே நாங்கள் முக்கியமான நடவடிக்கைகளை செய்ய ஆரம்பிக்கணும். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.